நாலு மணிக்கு முதல் தோட்டத்துக்கு தண்ணி அடிச்சிட்டேன். மோட்டரும் கொஞ்சம் பிரச்சனையாக கிடக்கு.
அண்ணே, எனக்கு இன்டர்வியூக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கணுங்க.
எத்தனை நாளைக்கு முதல் போட்ட கடிதம்?
அவர் நாலு நாளைக்கு முதல் வந்திருக்கணும்.
நாலு நாளா? இதுக்குள்ள இருக்கா பாரு தம்பி.
இதுக்குள்ள பாரா ஐயா சொல்றீங்க எல்லாத்தையும் இதுக்குள்ளேயே வச்சுக்கிறீங்களா?
ஓ மோட்டர் வைண்டிங் பண்ணணும் யாருக்கிட்ட
அப்ப இல்லையே,
இல்லை என்ன கொண்டா. இதுக்கான என்ன தெரியும் தம்பி. இதுக்குள்ள வந்து ரெண்டு நாள் கடை தான் இதுக்கு கிடக்கு. நாலு நாள் கடிதம்லாம் வீட்டை கிடக்கு மேசையில். ஓ நீ ஒருக்கா பின்னேரம் போல ஒரு நாலு நாலரை போல வீட்டை அடிக்க வா எடுத்தாரண்ணா.
வீட்டை இருக்க. இது நான் வீட்டை வந்து வாங்கவா லெட்டரை?
வீட்டை வந்து வேண்டு தம்பி. நான் வந்து உங்க வீட்டை வந்து நான் இந்த வீட்டை வந்து நான் நாற்பத்தாறு நம்பர் வீடு தானே, நாற்பத்தாறாம் நம்பர் வீடு.
ஓ,
நான் வீட்டை வந்து நான் அது வந்து கதவுல ஆறு தெளிவில்லாமல் இருக்கு தம்பி.
அப்ப வந்திருக்கிற அதுக்கிட்ட வந்து நாற்பத்தி ஆறு தான் என்று தெரிஞ்சு, எந்த வீடு இருந்து தான் தெரிஞ்சு, ஆனாலும் கொடுக்காம வந்திருக்க.
ஓ ஓ தரமாட்டேன் தம்பி, தரமா.
ஏ
ஏனண்டா தம்பி ஆறு வந்து தெளிவில்லாமல் இருக்கு. தெளிவில்லாமல் இருக்கு நான் என்ன தாரது?
என்னடாப்பா சும்.
மற்றது வந்து தம்பி உன்னை கூப்பிட்டு உன் கையில தருவோம் கோணம் அடிச்சேன் நான்.
ஓ ஆ, அண்டை ஹோன் அடிச்ச நீ தானே.
ரெண்டு தடவை கோணம் அடிச்சேன் நான். டீட் டீட் நான் தான் அடிச்சேன்
அங்க இருந்த ஒரு முதலாவது ஹோனுக்கே ஓடி வந்தன. ஓடி வர்ற கேப்ல நீ அடுத்த நிமிஷம் ஓடிட்ட.
தம்பி. நாங்கள் வந்து மூன்று செகண்ட் தான், கடைசி ஒரு அஞ்சு செகண்ட் வரைக்கும் நிற்கிறோம். அதான் எங்களை எங்களுக்கு ஓ அஞ்சு செகண்ட் வரைக்கும் நிற்போம்.
அஞ்சு செகண்ட்
முதலாவது கோணுக்கு ஒரு ரெண்டு செகண்ட், மூன்றாவது ரெண்டாவது கோணுக்கு ஒரு மூணு செகண்ட். டீட் டீட் ஓலான் தான். ஓலானதுக்கு நீங்கள் வரணும்.
வாசல்ல இருந்து வர்றதுக்குள்ளே ஓடிடுவீங்களே, என்னய்யா இது?
நீ தம்பி வீட்டு கேட்டை வந்து ரோட்டு கரையில் காட்டியிருக்கிறாய், வீட்டை வந்து ஒரு கிலோமீட்டர் உள்ள அங்கே காட்டியிருக்கிறாய். அது வரைக்கும் நான் நிற்கிறேன் தம்பி.
அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம். நீ தந்துட்டு தான் போகணும். சரி, அதுதான் நீ தரவே தான் முடியல.
ஓ
போஸ்ட் பாக்ஸ் இருக்கு, அதுக்குள்ள போட்டா போயிருக்கலாம்.
தம்பி நாங்கள் திரும்ப சொல்றோம், நாங்கள் வந்து வேலையை வந்து நீட்டும் துப்புரமா செய்கிறாங்க சரியா?
என்ன நீட்டு நத்து நல்லா.
சும்மா போஸ்ட் பாக்ஸுக்கு போட்டா அது துளைஞ்சிட்டேன்டா நீங்கள் திரும்ப அதுக்கு வந்து எங்கிட்ட பெறுவீங்க.
ஆ,
நாங்கள் வந்து கையெல்லாம் தருவோம் தம்பி, மட்டாக்கள மாதிரி இல்லை.
போஸ்ட் பாக்ஸுக்குள்ள போட்டா என் துளை இது நல்ல கதை அது.
துளையும் தம்பி, துளையும் துளையும், சில வேளை துளையும் சரியா?
நல்லா மழுப்புறீங்க.
நான் வீட்டை வந்து நான் உங்களோட வீட்டை வந்து நான் சரியா ஆறாம் நம்பர் தெளிவில்லாம இருக்கு. ரெண்டு தடவை கோன் அடிச்சிடான் டீட் டீட் அஞ்சு செகண்ட் நின்று நான் நீ வர இல்லை
இங்க பா, நல்லா நீ வேலை செய்யற உன்ன உன்னங்கையா மாட்டி தான் போடுவோம். இத்தனை லெட்டரும் கொடுக்காம தானே வச்சுக்கிற.
தம்பி. நான் இத்தனை பேர் வீட்டையும் போனேன், ஆக்கள் இல்லை, நான் ஒன்றும் செய்யலை.
நல்ல ஆட்கள் இல்லை.
ஆ நேரத்தை
வேலை செய்யற நேரத்துல இங்க தண்ணி அடிச்சு கொண்டு நிக்கிற.
தம்பி அதான் தம்பி வே வே நேரத்தை எப்படி பிரியோசனமா பாவிக்கிறேன்னு எங்களை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க சரியா?
ஆமா, நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்க. இப்ப என்ன நான் எடுக்கிறது?
சும்மா பின்னரம்பா, இப்போ நான் வேலையில நிற்கிறேன், பின்னரம்பா நாலரைக்கு வா, நாலரைக்கு வந்து விடு.
வருவேன் வீட்டை.
ஆ பெரிய ஒரு இன்டர்வியூக்கு போய் வேலை கிடைச்ச ஒரு கிளிக்க போகிற ஆள் மாதிரி படிக்க படிப்பு. ஆ
ஊழல் செய்கிறிய வெக்கமா இல்லையா?
தம்பி இது வந்து ஊழல் இல்லை. ஊழல்ன்னு சொன்னால் ஆக்கட்டேருந்து காசு வேண்டுறது, இந்த டிவி ஃப்ரிட்ஜ் பொருட்கள் வேண்டான்னு ஊழல். இது வந்து ஊழலுக்குள்ளே வராது தம்பி.
ஆ, சனத்துல டாக்ஸில் சம்பளத்தை வேண்டிட்டு டியூட்டி டைம்ல வீட்டை நோண்டு வீட்டு தொடர்ந்து தண்ணி அடிக்கிறியா, அதுவும் ஊழல்லாண்டா?
ஓ தம்பி டெஃபினிஷன் ஆஃப் ஊழல் இஸ் இதுக்குள்ளே வராது தம்பி. அது வந்து வேற டெஃபினிஷன் ஆஃப் ஊழல் வந்து வேற, இது வந்து அதுக்குள்ளே வராது. முதல்ல அதை விளங்கிக் கொள்ளுங்க.
ஆ, ஜனாதிபதி செயலகமே உங்கள் கவனத்திற்கு.
ஓ தம்பி இங்க வாடா போற கதைப்பு இங்க வாடா தம்பி. டே
ஐயா, அரசாங்க பாடசாலையில என்னத்துக்கு ஐயா டொனேஷன்?
என்னது
அரசாங்க பாடசாலையில என்னத்துக்கு டொனேஷன் கேட்குறீங்க
நாங்க போனோட டொனேஷன் கேட்டுனாங்க, காசா கேட்டுனாங்க.
ஐயா? இப்பதானே கேட்டு நீங்க டொனேஷன். காசா கேட்கல.
அப்ப என்ன கேட்டுனாங்க?
நான் பொடியம் படிக்கிற வகுப்புக்கு ஃபேன் வாங்கி போட சொன்னீங்க, மற்ற வாங்கு மேசை வாங்கி போட சொல்றீங்க.
ஆ வாங்க மேச ஃபேன் எல்லாம் எங்களுக்காக வேண்டி போட சொன்னாங்க, உங்களோட பிள்ளைகளுக்கு தானே வேண்டி போட சொன்னாங்க.
ஐயா, வாங்கு மேசை ஃபேன் எல்லாம் இந்த காசை கொடுத்தானே வாங்கணும்.
ஆ
அப்ப கிட்டத்தட்ட காசா தானே கேட்குறீங்க.
நான் உன்னிட்ட காசு வேண்டேன்னா இல்ல, வாங்க மேச ஃபேன் வந்து உண்ட புள்ள படிக்கிறதுக்கு நீ பூட்டுற.
இல்ல
ஆ
ஐயா, அதுக்காக தானே அரசாங்கம் உங்களுக்கு வருஷ வருஷம் காசு இந்த ஸ்கூல் செலவு வாங்கி மேசை வாங்கி போடுற யூனிஃபார்ம் இல்லை உங்களுக்கு அரசாங்கம் தருதே ஐயா.
தம்பி அந்த கதை நீர் கதைக்க தேவையில்லை. அது வந்து எங்கட நிர்வாக செலவு எவ்வளவு இருக்கு, நிர்வாகத்தில் இருக்கிற அதிகாரிகள் செலவு எவ்வளவு இருக்கு, வீட்டு செலவு எவ்வளவு இருக்கு உனக்கு தெரியுமா?
வீட்டு செலவா
வீட்டு செலவா இந்த இது விளையாட்டு செலவு, பள்ளிக்கூடத்துல விளையாட்டு போட்டு வைக்கிற செலவுகள் அப்படி எவ்வளவு இருக்கு தெரியுமா உனக்கு?
ஐயா? அதுக்கெல்லாம் கூட அரசாங்கம் தருது ஐயா. நீங்க போய் சொல்லாங்க. பத்தாக்குறைக்கு பழைய மாணவர் இங்க படிச்சவன்னு சொல்லி அவன்கிட்ட எல்லாம் டொனேஷன் வாங்குறீங்க. புற வறுமைப்பட்டவங்கிட்டையும் கேட்குறீங்களே ஐயா.
தம்பி புள்ளைய சேர்க்க புரியா ஃபேனை போட்டு இல்லையா வெளியே நட.
ஐயா, உங்களோட ஸ்கூல்லான ஐயா பக்கத்துல இருக்குது.
ஆ
அப்ப பக்கத்துல இருக்கிற ஸ்கூல் செலவு என்ன குறைய வரும். மற்ற குறைக்கு அரசாங்க பாடசாலை செலவுகள் குறைய எங்க வறுமைப்பட்ட நாங்க கொண்டு வந்து சேர்க்க வந்தா எங்களை அப்படி கலைக்கிறீங்களே ஐயா.
ஆ ஆ தம்பி சொல்றதுக்கு இங்க வந்து வியாக்கியானம் காய்ச்சி கொண்டு நிக்காத.
ஐயா நிப்பாட்டுங்க ஐயா. எனக்கு தராத நீங்க அந்த அஞ்சாறு கிலோமீட்டருக்கு அங்கால வர அந்த அவன் பொடியனுக்கு நீங்க சீட் கொடுத்துருக்கீங்க. என்ன நியாயம் இது?
கொடுத்துறான். ஏன் சொல்லுவாப்பம் அவன் வந்து நான் ஃபேனை மட்டும் பூட்டேன், இல்ல சார் இல்ல சார் நான் உங்களோட ஆஃபீஸுக்கு ஏசியும் சேர்த்து பூட்டுறேன்றான்.
ஏன்? ஓ
அப்ப நான் என்ன அவனை வேணாம்னு சொல்றது சொல்லுவாப்பம்.
ஐயா, பணக்கார உதவி செய்ய நிறைய பேர் இருக்காங்க. எங்களை மாதிரி ஏழைகளுக்காக தான் அரசாங்கம் உள்ள சலுகைகள் செய்யுது.
ஆ ஆ
அந்த சலுகையை உங்களை மாதிரி ஆட்கள் குறுக்க ரெண்டு மறைச்சிங்கன்னா நாங்க என்ன ஐயா செய்கிறது?
ஒன்றும் செய்யல ஒன்றும் செய்யல.
அப்ப என்ன பொடியனை கொண்டே முப்பது கிலோமீட்டர் அங்கால அந்த பள்ளிக்கத்தையா சேர்க்கிறது?
கொண்டு போய் சேர் கொண்டு போய் சேர் போ போ வெளியே போ, ஒன்றும் செய்யல வெளியே போ வெளியே நட நட வந்துட்டேன் சும்மா.
ஐயா இப்படி இருந்தா எங்க ஐயா போறது?
ஜனாதிபதி செயலகமே உங்கள் கவனத்திற்கு.
ஆட்டுறச்சி கறி குழம்பு கொஞ்சம் வத்த விட்டுருக்கலாம்.
அண்ணா இங்க வாங்க.
ஆ ஓமடாப்பா.
முனிசிபல் முனிசிபல் தானே? இது எப்போ செய்வீங்க? இது எப்போ ஐயா வந்து பூட்டி விட்டு போனோம்?
ஓ அவன நம்மட சதீஷ் வந்து செஞ்சவனோ.
ஆ, இது ஒழுகுதண்டு பூட்டி விட்டு போனவன்.
ஓ முடியல இனிமேல.
அது எந்த காலம்? இது வந்து செய்யவே இல்லையே.
ஓடாப்பா நான் இப்ப வேலை அதை விட நான் வேற தம்பி.
என்னய்யா இது எப்போ வந்து செய்வீங்க?
நான் இதுல கொண்டாட்ட வீடு உண்டு வந்து இப்போ சாப்பிட்டுட்டு அப்படியே வாரேன் வரைக்கும் ஒரு அப்போ கொண்டாட்ட விட லீவு போட்டுட்டு வாரது.
அப்ப வேலை செய்யாம கொண்டாட்ட விட்டான் தெரியுறீங்க.
அப்போ ஃபீல்டாக வேலைக்கு அதையும் பார்க்கறது இதையும் பார்க்கறதான். சும்மா இதில் வந்து ஒரு எட்டு எட்டு பார்த்துட்டு போக மாட்டேன் வந்தா நீ எவ்வளோ கேள்வி கேட்படுத்தி அதில் வந்திருக்கே மாட்டேன். ஆ
இப்ப என்ன இதை செய்யறது இப்ப?
அடே இதடாப்பா நீ ஒரு கடிதம் கொண்டு எழுது, கடிதம் கொண்டு எழுதிட்டு ஆஃபீஸுக்கு கொண்டு கொடு, எல்லாரும் சைன் எடுத்துட்டு ஆஃபீஸில் கொண்டு கொடு, வேற உனக்கு.
ஐயா மண்டை சூடாகுது. கடிதம் எத்தனை கடிதம் எழுதி கொடுக்குறது? ஆ, மூன்று கடிதம் தமிழ்ல எழுதி கொடுத்தாச்சு, ரெண்டு கடிதம் இங்கிலீஷ்ல எழுதி கொடுத்தாச்சு, சிங்களத்துல வேற ஒரு கடிதம் எழுதி கொடுத்தேன்.
ஆ ஆ அப்ப வேலை நடந்திருக்கணுமே.
ஆஹ் அங்க போய் கேட்டா அவன் நீ கடிதம் தந்தனியா, யார்கிட்ட தந்தனின்றான். அவன்கிட்ட போய் கேட்டா நீ நீ தந்தனின்னு கேட்கிறான். இன்னொருத்தன்ட்ட போய் கேட்டா மாநகர சபை எல்லைக்குள்ள இருக்கிறியான்னு கேட்கிறான்.
ரூல்ஸ் என்ன?
என்ன என்ன கேட்கிறீங்க?
ரூல்ஸ் கேட்குறாய்.
ஆ
இப்பதான்டாப்பா எனக்கு ஞாபகம் வந்து என்னன்னு சொன்னா, இது எங்கட மாநகர சபை எல்லைக்குள்ள இல்லையாமே, ரெண்டு அடி வெளியே நிக்குதாமே.
எல்லைக்குள்ள இல்லையா?
இதோட இல்லை சரி, அது வெளியே நிக்குதாமே, அதான் பெண்டிங்ல விட்டுருக்காங்க.
அப்ப என்னத்துக்கு காசு வாங்குறீங்க தண்ணிக்கு?
காசு உங்களுக்கு ரிசிப்ட் இருக்க உன்னோட காசு கட்டின.
ஓ, ரிசிப்ட் இருக்கு. தண்ணியே வராம தண்ணிக்கு காசு கட்டி ரிசிப்ட் வாங்கி வச்சிருக்கோம்.
அட அப்ப நினைக்கிறேன் பட்ஜெட்டில் காசுல போட இருக்கடா.
ஆ கிளம்ப
அப்ப அடுத்த முறை பட்ஜெட்ல போட்டு செஞ்சு தாரம் விடேண்டா, சும்மா பிரச்சனை ஆகி கொண்டு இருக்கிற சின்ன விஷயத்த.
பட்ஜெட் கதையெல்லாம் காய்க்காய்ங்க இங்க, சரியா? எத்தனை டேக்ஸ் கட்டுறோம் ரோட்ல, டவுனுக்குள்ள ரோட்ல பைக்ல இப்படியே போயிட்டு பெட்ரோல் இல்லாம நின்று நின்றுட்டு திரும்பி பார்த்தா கூட இப்படி நிக்கிறீங்க டிக்கெட்டோட பார்க்கிங் காசு தாங்க. ஆ அந்த மனுஷி ரோட்டோரமா கச்சாங்கடை போட்டிருந்தா அதுக்கிட்ட அடிச்சு பறிச்சு காசு வாங்குறீங்க. எத்தனை பாக்கு சில்ட்ரன் பாக்குக்கு காசு வாங்குறீங்க, இந்த தண்ணிக்கு வாங்குறீங்க. இதெல்லாம் எங்க போகுது?
எங்களுக்கு சம்பளம் தான் பேரு தம்பி இதெல்லாம்.
சம்பளமா வருதா?
ஆ
அதுக்கு வேலையெல்லாம் செய்யணும். நீ அங்க வேலை செய்யாம அங்க கொண்டாட்ட வீட்டுல இறைச்சி கறி தின்னுட்டு நிக்கிற.
தம்பி நிப்பாட்டு கதையை.
ஆ கிளம்ப
பிரச்சனை இவ்வளோ தூரத்துக்கு வந்துட்டுன்றதால உனக்கு நான் உண்மையை சொல்றேன்.
என்ன சொல்லு?
உனக்கு யாரும் தெரிஞ்சாக்கள் இருக்கா பெரியாக்கள்?
இல்ல
ம் இந்த எலெக்ஷன் ரெண்டு உறுப்பினர் மேல அப்படி யாரும் இருக்கா?
இல்ல.
அங்கே தம்பி செல்வாக்கு இல்லாமல் ஒரு வேலையை நடக்கா, சரியா? நீ முதல்ல அமைச்சர்கிட்ட போ, அமைச்சர்கிட்ட போய் பிரச்சனையெல்லாம் சொல்லி கதைச்சு அமைச்சர் ஊடாக இங்கே வா, வேலை உடனே நடக்கும்.
அப்ப சாதாரண மனுஷருக்கு நீங்க செய்ய மாட்டீங்க, செல்வா கூட வந்தாதான் செய்வீங்களா?
பாத்தியா, நான் உனக்கு இவ்வளோ டீட்டெயிலாக எல்லாம் சொல்லவும் நீ அதுக்கு பிறகு மின்னிட்டே வர பாத்தியா? இதான்டா உங்களுக்கு ஒன்று சொல்லி தாரேல.
தண்ணியே வேணாமடாப்பா.
ஜனாதிபதி செயலகமே உங்கள் கவனத்திற்கு.
ஆ
அண்ணே அங்கே அந்த இடத்துல சீட்டு உடைஞ்சு மழைக்கு தண்ணி ஒழுகுதுன்னு சொல்லி ஒவ்வொரு வருஷமும் சொல்லுவேன். ரெண்டு வருஷம், இந்த வருஷம் ஒழுகிக்கண்டான் இருக்கு.
ஆ
என்ன வந்து சீட்டு மாத்திர அது தண்ணி ஒழுகுறா நிக்குது இல்லை. அதுக்கு என்ன தீர்வு கொடுத்துருக்குறீங்க?
தம்பி தம்பி அதுக்கு தீர்வெல்லாம் கொடுத்தாச்சுடாப்பா.
என்னென்ன தீர்வு கொடுத்தாங்க? இந்த வருஷம் தண்ணி ஒழுகிக்கண்டான்னு இருந்த அந்த இடத்துல
சொன்னா கேடாப்பா, அதுக்கு தீர்வு கொடுத்தாச்சுடா.
என்ன தீர்வு கொடுத்த நீங்க?
அந்த நனையிற ட்ரக் எல்லாத்தையும் தூக்கி நாங்கள் அங்கே நனையாத இடத்துல வச்சிருக்கோம்.
நேர ரெக்கெல்லாம் தூக்கி இறக்கி வச்சா சரியா?
ஓ
அப்ப படிக்கிறவன் என்ன அதுல கூட பிடிச்சிட்டு இருந்தா படிக்கிறது?
தம்பி, அந்த காலத்துல தம்பி ஆபிரகாம் லிங்கன் எல்லாம் தெருவிளக்குல இருந்து படிச்சவங்க. நீங்க மலைக்குள்ள இருந்து படிக்க மாட்டீங்களா?
அண்ணே படிச்ச மாதிரி இருக்காத, பரேசி மாதிரி கட்சின்னு இருக்காய். வெளிச்சம் இல்லாட்டி தெருவிளக்குல இருந்து படிக்கலாம்.
ஆ
மழை பெய்ய குடைய பிடிச்சின்னு படிக்கிற புத்தாமல நினைஞ்சிருமே இல்ல
படிக்கிற புள்ள தம்பி எங்க இருந்தும் படிக்கும் தம்பி. ஆ ஆ
உங்களுக்கு சொல்லி விடாங்க. சரி அதை விடு. இப்போ வெளியே போய் பார்த்தீங்கன்னா லைப்ரரி இருக்கிறதே தெரியுது இல்லை. அந்த போர்டு இருக்குல்ல லைப்ரரி போர்டு, அதுக்கு முன்னுக்கு அந்த கிளையெல்லாம் வளர்ந்து மூடி போய் நிற்குது.
ஆ ஆ ஆ
எத்தனை நேரம் உங்கள்கிட்ட சொல்லிட்டா வெட்டுங்க வெட்டுங்கன்ட்டு சனத்துக்கு தெரியுது இல்லையே உள்ள லைப்ரரி இருக்குன்றது.
ஆ வெட்டி போர்டெல்லாம் தெரிஞ்சா மட்டும் அப்படியே கூட்டம் கூட்டமா வந்து கிளிக்கத்தானே போறீங்க. உங்களுக்கு பாறைக்கு தெரியுமா லைப்ரரியை முதல்ல?
ஆ கேட்குறீங்க.
இந்த கதையெல்லாம் நீங்க கதைக்க தெரியும். லைப்ரரி பாவிக்க பாவிக்கலாம், அது எங்களை சனம் பார்க்கும்.
ஆ
முதல்ல உண்ட வேலையை நீ செய். சனம் வரையில போட்டு நீ என்ன சம்பளம் வாங்காமலா வேணாம்டா சொல்ற சம்பளம் இல்லை எனக்கு ஆட்கள் வரையில சம்பளம் வேணாம்னு சொல்லிட்ட வேலை செய்ய இல்லை தானே சம்பளம் வாங்குறீங்க என்ன
ஆ இதுக்கெல்லாம் என்ன பிரச்சனை தெரியுமா?
என்ன பிரச்சனை அது எங்களுக்கு
வயித்தெரிச்சல் தம்பி. உங்களுக்கு உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கலையே, ஆ அரசாங்கத்துல வேலைக்கு சேர்ந்து ஒரு நல்ல சம்பளம் எடுக்க முடியலையே, ஆ கஷ்டப்படாம உழைக்க தேவையில்லையே, சும்மா இருந்து உழைக்க தேவையில்லையேன்ட்டு உங்களுக்கு வயித்தெரிச்சல் தம்பி. நாங்க நல்லா இருக்கிறோமே, நல்ல அரசாங்க வேலையில் இருக்கிறோமே, நல்ல சம்பளம் எடுக்கிறோமே, உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் எல்லாம் அரசாங்கம் தருதேன்னு உங்களுக்கு வயித்தெரிச்சல்.
நல்ல வைத்தாச்சு. இப்படி சம்பளம் வாங்குறா வாங்காமலே இருக்கலாம் அவனே.
அப்ப நீ சும்மா இருந்து கொண்டு நீ உனக்கு நிற்கிறாய். ஆ, ஜனாதிபதி செயலகமே உங்கள் கவனத்திற்கு.
ஊரை விட்டு லண்டன் போய் படிப்பு கிடக்க படிச்சாலும் மாடி வீடு கட்டினாலும் கேப்ப பாரு கேள்வி உண்டு. தம்பி எவடா, தம்பி எவடா?